Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் மீதமான சப்பாத்தி வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு எல்லாத்துக்குமே பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நாலு சப்பாத்தி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது மிக்சி ஜாரில் ஒரு பெரிய பல்லாரி சேர்த்துருக்கேன். இதை நாம் அரைச்சி தான் எடுத்துக்க போகிறோம். அதனால என்ன சைஸில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோடவே ஒரு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். புதினா இலையை அடர்த்து எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இதையும் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதோட அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து, சீரகம் பொரிஞ்சதும் ஒரு பல்லாரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். பல்லாரி நல்லா வதங்கி வரணும். இப்போ பல்லாரி வந்து கண்ணாடி பதம் வந்ததும் இதோட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது பல்லாரி வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததும் தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா இதை கொதிக்கும்போது அந்த அதில் இருக்கிற தண்ணி வந்து மேலே படும், அதுக்காக தான். இதோட பச்சை வாசனையும் போகிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி இதோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. அதிலேருந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதோட நாம் மசால் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நம்ம ஏற்கனவே மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்தா போதும். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். நீங்கள் நைட் எதுவும் சப்பாத்தி பண்ணிங்கன்னா அது மிச்சமாயிடுச்சுன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலையும் ஈஸி. இதுக்கு சைட் டிஷ்ஷும் எதுவும் பண்ண தேவையில்லை. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தி எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். மறுபடியும் இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதும் இதோட நாம் தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். நீங்கள் எடுத்துருக்கிற சப்பாத்தியோட அளவை பொறுத்து தண்ணி வந்து கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இதுக்கு முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மசால் எல்லாமே சப்பாத்தியோட நல்லா மிக்ஸ் ஆகி சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும்போது அதை சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
குட்டி பசங்க கூட இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக உடனே சாப்பிட்ருவாங்க. இது இப்போ கொஞ்ச நேரத்துக்கு நல்லா வேக விடணும். அப்போ தான் சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சப்பாத்தி நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.